இந்த வெள்ளை மாடு பார்த்தீங்களா பொள்ளாச்சியில் மா பொள்ளாச்சியில் ஒரு மாட்டு பண்ணைக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். இது ஒரு நாளைக்கு ஒரு முப்பது லிட்டரு கறக்கிற மாடு. அந்த செவலை மாடு பார்த்தீங்களா அது சென மாடு தான். இது வெள்ளை மாடு சென மாடு தான். அது வெள்ளை மாடு செவலை மாடு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி இருபத்தி ஏழுக்கு மேலே கறக்கும். டாப் குவாலிட்டியான ஒரிஜினல் ப்ரீடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. இன்னும் இப்போ இப்போ பார்க்குற விட நீங்கள் இன்னும் மடி விட்டு பார்க்கும்போது இந்த மாடோட குவாலிட்டி பயங்கரமாக இருக்கும். இது அவங்க சொன்ன விலையோட நம்ம அடித்து பேசி வாங்கினதே அது ஒன்று இருபதுக்கு எடுத்திருக்கோம் ஒரு ஒரு மாடு. இதெல்லாம் பண்ணையில் நேரடியாக நம்ம பார்த்து தெளிவாக மாடுகள் தண்ணி தீனி குடிக்கிறத பொறுத்து எப்படி வெயில் தாங்குதா என்ன ஏதுன்னு தரவாக செக் பண்ணி நம்ம பார்த்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடையில திங்கள் செவ்வாய் அப்படி இட நாளில் வந்து பெரிய பட்ஜெட் மாடுகள்லாம் வந்து நேரடியாக நம்ம பண்ணையில் பார்த்து கஸ்டமர்களை கூட்டிகிட்டு போய் ஒரு பண்ணைங்கிறது ஒரு அஞ்சாறு பண்ணை இருக்குது. அந்த பண்ணையில் போய் நேரடியாக அப்படி பெருங்கூட்டு மாடுகளாக நம்ம நேரடியாக பார்த்து வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது போக இப்போ நம்மளை தேடியும் நிறையா ஊர் நிறையா பண்ணைக்காரங்க நிறைய கஸ்டமர் வெளியூர்லேருந்தெல்லாம் வராங்க. அப்படி பெரிய பட்ஜெட் மாடு வாங்குறதுக்கு அது நம்ம வெளியே பண்ணையில் பார்த்து எடுத்து கொடுக்குறோம். தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு நம்ம சந்தையிலையும் ஈரோடு சந்தையிலையும் நம்ம மாடு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பெரிய பட்ஜெட் மாடு வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணையில் எடுக்கும் போது கொஞ்சம் ஒரு மைண்ட் ரிலீஃபாக பார்த்து நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து எப்படி வேணுமோ நம்ம அதாட்ட மாடுகளை பார்த்து மாடு எப்படி தீனி திங்குது, தண்ணி குடிக்குது, இளப்பு எடுக்குதா என்ன ஏதுன்னு தரவாக செக் பண்ணி எடுக்கிறோம். அதனால் நமக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு பெரும் பட்ஜெட் அமௌண்ட்டு போட்டு கொடுக்குறதுனால வந்து நமக்கு எந்த ஒரு பயம் இல்லாமல் பார்த்து எடுக்கலாம். சந்தையில் வந்து நம்ம சின்ன பட்ஜெட் மாட்டுலேருந்து பெரிய பட்ஜெட் மாடு வந்து எடுத்து கொடுக்குறோம். இப்போ இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம எத்தனை இப்போ நம்ம எத்தனை ஊர் கஸ்டமர்களுக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அதாட்ட கன்றுக்குட்டிகளும் நல்லா டாப் குவாலிட்டியான கன்றுக்குட்டிங்க வேணுனாலும் நம்ம எடுத்து தரோம். ஹெச்எஃப் கன்றுக்குட்டி டாப் குவாலிட்டியான கன்றுக்குட்டினாலும் நம்ம இதாட்டம் எடுத்து கொடுக்குறோம். இப்போ இவங்க இந்த லேடி நிற்கிற கன்றுக்குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு கன்றுக்குட்டி தான். நல்லா ஹால் வெயிட்டில் ஃபுல்லாக ஃபுல் குவாலிட்டியான கன்று. இதாட்ட கன்றுக்குட்டி வாங்கினாலும் குறைஞ்ச அறுபது எழுபது ரூபா முடியும் கண்ணே விற்கிது. அதாட்டம் டாப் குவாலிட்டி விரும்பி கேட்குறவங்களுக்கு மட்டும் இதாட்டம் எடுத்து கொடுக்கும். நாளைக்கு மாடு விற்கும் போது தலைச்சல்ல ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு மேலே விற்கும். அதாட்டம் நல்லா இருக்கும். அது போக நம்ம டாப் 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 ப்ரீடு வேணுனாலும் நம்ம எடுத்து கொடுக்குறோம். டாப் ப்ரீடு பஞ்சாப் ப்ரீடு மாடு வேணுனாலும் நம்ம எடுத்து தரலாம். ஹைடெக் ஊசி செமன் வேணுனாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இந்த மூணு மாடு பார்த்தீங்களா, இந்த மாடு கழுவுற மாடு பார்த்தீங்கன்னா இது ஒரு லட்சத்தி ஐயாயிரம், அது ரெண்டு தொண்ணூத்தையாயிரம், தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு அந்த பட்ஜெட்டுக்கு. எல்லாம் இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே கறக்கிற மாடுங்க. இதெல்லாம் நம்ம தருமபுரி கஸ்டமருக்கு வாங்கி கொடுத்த மாடுங்க. அதெல்லாம் நேரடியாக வந்து இதெல்லாம் இது வந்து நேரடி வியாபாரம், நம்ம சந்தை வியாபாரம் மட்டும் கிடையாது. நேரடியாக வந்து கஸ்டமரை பார்த்து விருப்பப்பட்டு அவங்க சொல்கிற விலையிலேருந்து நம்ம விலை பேசி இவங்க வந்து அவங்களுக்கு சம்மந்தப்பட்டு தான் இதெல்லாமே எடுக்கிறாங்க. சும்மா நம்ம இவ்வளோ பட்ஜெட் போட்டு வாங்குறதெல்லாம் வந்து நான் இதை க சந்தை வியாபாரம் மட்டும் கையாமையா நல்லா இல்லை. தெளிவாக அவங்க ஒரு இங்கே வந்து நம்ம மாடு பார்க்க வர்றது வந்து ஒரு பண்ணைக்கு நம்ம போனோம்னா ஒரு ஒரு வீட்டுக்கு நம்ம உரம்பரையாக போகிற மாதிரி போய் நல்லா நட்பு ரீதியாக பேசி டீ காஃபி குடித்து டீ காஃபி குடித்து எப்படி மாடு எல்லாம் தண்ணி குடிக்குது, என்ன பண்ணுறாங்க, என்ன தீனி போடுறாங்க, நல்லா தரவாக பார்த்து நம்ம எடுக்கிறோம். அதனால் அவதி இல்லாமல் பொறுமையாக பார்த்து எடுக்கலாம். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக இருக்கிறனால நம்ம அதுக்கு தகுந்த பொறுமை வேணும். அதனால் பொறுமையாக பார்த்து எடுக்கலாம். அப்புறம் ஏதாட்டும் மாடு வேணுங்கிறவங்க எனக்கு இடையிலே ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு திங்கள் செவ்வாயில் வர்ற மாரி வந்தீங்கன்னா நம்ம கார்லேயே கூட்டிகிட்டு போய் ஒரு அஞ்சாறு பண்ணை இருக்குது, கூட்டிகிட்டு போய் தெளிவாக பார்த்து எடுத்து கொடுக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க. மாடு தேவைங்கிறவங்க நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது போக ஈரோட்லேயும் நம்ம ஈரோடு மார்க்கெட்லேயும் மாடுங்க உங்கள் கம்மி பட்ஜெட்லேருந்து விலை வச்சு முடியும், நம்ம எல்லாம் பார்த்து எடுக்கலாங்க. பார்த்து எடுத்து தரேன். Erode Manikandan YouTube channel subscribe பண்ணுங்கள்.